அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதத்தின் முப்பதாம் தேதி வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக அஷ்டமி திதி உண்டு. அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதி. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத வினைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா செய்வினை கோளாறு இருக்கிறவங்க, யமபயம் இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வியாதி வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலபைரவர் வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. எட்டு முந்திரி பருப்பையும் மிளகையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் கோவில்லையும் செய்யலாம், வீட்லேயும் வந்து செய்யலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு கீழே ஒரு சகோதரி வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது பூசணிக்காய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், கடன் பிரச்சனையை தீர்க்கும்னு சொல்கிறாங்களே, அதை நாங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எக்காரணத்தை கொண்டும் பூசணிக்காய் தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றவே கூடாது. முதல்ல காலபைரவர் படத்தை வீட்டில் வச்சுக்கவே கூடாதுங்க. கோவிலில் போய் தான் நம்ம வழிபாடு செய்யணும். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வேணால் வீட்டில் வச்சுக்கலாம், ஆனால் காலபைரவர் படத்தை வந்து வீட்டில் வச்சுக்க கூடாது. அதே போல தான் இந்த பூசணிக்காய் தீபம், எலுமிச்சை தீபம் இதெல்லாம் வந்து எக்காரணம் கொண்டும் வீட்டில் ஏற்றவே கூடாது. இது வந்து கோவிலில் ஏற்றக்கூடிய ஒரு தீபம்தான். இப்போ வந்து சந்தேகம் கேட்டவங்களுக்கு இது தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இன்னைக்கு கோவிலில் வழிபாடு செய்கிறவங்க எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து அந்த வீடியோலேயே வந்துட்டு நான் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா இந்த வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடுங்கிறது ராகு காலத்தில் வழிபாடு செய்யணும். ராகு காலத்தை தவற விட்டவங்க மாலை ஐந்து மணிக்கு மேலே சிவபெருமான் கோவிலில் பைரவருக்கு சிறப்பான அர்ச்சனை அபிஷேகங்கள் எல்லாமே வந்து நடக்கும். அதில் கலந்துக்கிட்டு பலனடையுங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள், கிழமைகள் அப்படின்னு வரும்போது பூஜைகள் வழிபாடுகளுக்குரிய முறையும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கணும், எந்த காரணத்துக்கு ஒன்றும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதன்படி பார்க்கும்போது இப்போ ஒரு அற்புதமான மெத்தட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீராத கஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கிற ஆண்கள் பெண்கள், கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக நாங்கள் எங்களுடைய சொந்த ஊரில் இருக்கோம், அம்மாவுடைய வீட்டில் இருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கோம், அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது காலையில் பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு தான் தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு தான் முடியுது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இருந்தாலும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நான் சில பரிகாரங்களுக்கு ரெட் கலர் எடுத்துக்கோங்க, க்ரீன் கலர் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதுக்கு வந்து நீங்கள் ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய பூஜை ரூமாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம். எங்கே வந்து உட்காந்தா நீங்கள் வந்துட்டு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தண்ணி குடித்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு மனசில் எந்த வித கவலைகளையும் சிந்தனைகளையும் போட்டு குழப்பிட்டு இருக்காமல் அமைதியாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இந்த கடன் பிரச்சனைங்க இல்லை ஏதாவது ஒரு கஷ்டங்களா, அதை நீங்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அப்போ நம்ம மனசு நல்ல ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம செய்யற மெத்தடுக்கு வந்து நல்ல ஒரு பவர் கிடச்சி நம்முடைய பிரச்சனை வந்து தீரும். இப்போ உங்களுடைய இடது கை, அதாவது அதாவது லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது இல்லையா, இந்த லெஃப்ட் ஹேண்டில் இருக்கக்கூடிய நடு விரல், அதாவது மிடில் ஃபிங்கர், இதை பார்த்தீங்கன்னா சனி விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சனி பகவானுடைய குரு தான் பார்த்தீங்கன்னா காலபைரவர். சனி பகவானால தான் நமக்கு நிறைய கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு வரும். சில சமயங்களில் அவர் வந்து வாழ்க்கையை எந்த மாதிரி நடத்தணுங்கிற பாடத்தையும் கற்றுக் கொடுப்பாரு. எது எப்படியோ அவர் குருவுக்கு உரிய இந்த நாளில் அவருக்குரிய இந்த விரலில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட். இந்த எட்டு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய எண். மேலும் தேதி வாரியாக பார்க்கும்போது இன்று மே மாதம் முப்பதாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இப்போ இதில் வரக்கூடிய முப்பதுங்கிறதுல வர த்ரீ ப்ளஸ் ஜீரோ அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து த்ரீன்னு கிடைக்குது. அது கூட இந்த மாதத்திற்குரிய அதாவது ஐந்துன்னு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டுன்னு கிடைக்குது. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். Two plus two four, four plus four eight. இதுலேயும் வந்து நமக்கு ஒரு எயிட் அப்படின்னு வந்து கிடைக்குது.
மேலும் இன்று பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தின் பதினேழாம் தேதி. இதுலேயும் ஒன் ப்ளஸ் செவன் அப்படிங்கும்போது நமக்கு எயிட்டுன்னு கிடைக்குது. இது வந்து அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறதே அமாவாசையிலிருந்தோ பௌர்ணமியிலிருந்தோ வரக்கூடிய எட்டாவது திதி. இப்படி அத்தனை சிறப்புகளும் பொருந்தி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு அப்படிங்கிற எண்ணுக்கு இன்னைக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த எண்ணை பயன்படுத்தி நம்முடைய தீராத கஷ்டங்களை நம்ம ஈஸியாகவே வந்து தீர்த்துக்கலாம். இப்போ இந்த விரலில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம்னு நினச்சிங்களோ அந்த கஷ்டமெல்லாம் நீங்கிற மாதிரி நீங்களே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலும் வெளிவந்த மாதிரி, ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்குது, நோய் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த நோயிலேருந்து நீங்கள் முற்றிலும் வெளிவந்த மாதிரி, வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்ந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க.
இப்படி உங்கள்
அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த எயிட் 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 அப்படிங்கிறது இன்றைய நாள் முழுவதும் உங்கள் கையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நடுவில் இது நீங்கள் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு முறை வந்து எழுதிக்கோங்க. எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். அத்தனை முறையும் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்த மாதிரி வந்து கற்பனை செஞ்சு பாருங்கள். இது கூடவே சிம்பிளான இன்னொரு மெத்தடையும் வந்து சொல்லிடுறேன். இதுவும் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்ட ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு நாலு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுங்கிறது பார்த்திங்கன்னா காரத்தன்மை மிகுந்தது. இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். குறிப்பாக கடன் பிரச்சனை எல்லாமே தீரும்னு சொல்லலாம். இப்போ இந்த நாலு மிளகையும் உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வாசலில் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் தலையை இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை, மேலிருந்து கீழே மூன்று முறை உங்களுக்கு நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றும் போதே நீங்கள் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கணும்னு சொல்லி சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த மிளகை திசைக்கு ஒன்றாக தூக்கி போட்டுருங்க. கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று, இப்படி நாலு திசையிலையும் தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வந்துட்டு உங்களுடைய முகம், கை காலெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சாலும் சரி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கனாலும் சரி, இன்றைக்கி அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால நீங்கள் சின்ன அளவில் பரிகாரங்கள் செஞ்சாலும் அது பெரிய அளவில் உண்டான பலங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.